வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலைச்சனுக்கு தலச்சன் குழந்தைய திருமணம் செய்யலாமா, செய்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தலைச்சனுக்கு தலச்சன் குழந்தை பெரியவங்களான பிறகு திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு சாராரும், செய்யக்கூடாதுன்னு ஒரு சாராரும் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, தலைச்சனுக்கு தலச்சன் எடுத்தால் குழந்தைக்கு திருமணம் பண்ணோம்னா அறிவு மழுங்கிய குழந்தை பிறக்கும் என்பது மாதிரி ஒரு காரணமும், புத்தி சுவாதீனமற்ற குழந்தை பிறக்கும் என்பது ஒரு காரணமாகவும் அறிவியல் ரீதியாகவும் சொல்கிறாங்கன்னா அது எப்படி சொந்த உறவில் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். சொந்த உறவில் அக்கா பொண்ணு அல்லது அக்கா பையன் அல்லது மாமன் பொண்ணு மாமன் பையன், இது மாதிரி உறவுக்குள்ளே எடுக்கும்போது அது மாதிரி பாதிப்புகள் எழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பிறரிடம் அடுத்த குடும்பத்தில் எடுக்கும்போது இது மாதிரி பிரச்சனைகள் கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் குழந்தை பிறப்பு என்பது ஒரு குடும்பத்தில் 7, 8 குறைந்தபட்சம் இருந்தது. இப்போ 3 ஆச்சு, 2 ஆச்சு. இப்போ ஒரே குழந்தையா போதும் குடும்பத்துக்குங்கிற மாதிரிலாம் மக்கள் வந்துட்டாங்க. காரணம் எல்லாம் பொருளாதார நெருக்கடி தான். வளர்ந்துருச்சுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பொருளாதாரம்னா நமக்கு வளரதா தெரியல. வருமானத்துக்கு மீறிய செலவுகள் தான் இது வரையும் நடந்துக்கிட்டு இருக்கு அல்லவா? இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு குடும்பத்தை ஓட்டுறதுன்னா குறைந்தபட்சமாக ஒரு குடும்பத்துக்கு மாதம் ஒரு 30,000லேருந்து 40,000 ரூபானாச்சும் குறைந்தபட்சமாக தேவைப்படுது. அதன் காரணமாக நீங்கள் என்ன செய்யணும்னா, சொந்தத்தில் எடுப்பதை தவிர்க்கணுங்கிறது கிடையாது. ஆனால் மாமன் பொண்ணு அத்தை பொண்ணு அது மாதிரி இருந்ததுன்னா வயசு கூட ஆயிடுச்சுன்னா அதில் பிரச்சனை வராதுங்க.
ஆணின் விந்தணுவும் பெண்ணின் குரோதிரமும் முதிர்ந்த நிலைமையில் இருந்ததுன்னா பிரச்சனை வராது. அதுதான் காரணம். சரிங்களா? இப்போ தலைச்சனுக்கு தலைச்சன்னா இப்போ வேறு வழி கிடையாது. எல்லாருமே ஒரு பிள்ளையாக இருக்கும்போது சித்தப்பன் கிடையாது, நம்மளுக்கு சின்னம்மா கிடையாது, அத்தை கிடையாது, மாமா கிடையாது, இது மாதிரிலாம் சூழல் வந்துடுச்சு. ஆக ஒரு பொண்ணு தான் இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு பையன்தான் இருக்கான். அப்போ அவங்கக்குள்ளே திருமணம் செய்யாமல் வேறு என்ன செய்ய முடியும் நினச்சி பாருங்கள். அப்போ நிச்சயமாக நடக்காது இல்லையா? திருமணம் நடப்பது அரிதாகி போயிடும். திருமணம் நடக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? அப்புறம் எப்படி வாரிசுகளை வளரும்? குடும்ப சந்ததி எப்படி பெருகும்? வாய்ப்பில் இல்லை. ஆக எடுத்து தான் ஆகணும். ஆக ஒரு குழந்தைக்கு தலைச்சனுக்கு தலச்சன் நிச்சயமாக திருமணம் செய்யலாம். அதில் எந்த விதமான தவறும் வராது. சரிங்களா? இதை எல்லாரும் கருத்தில் ஏற்றுக்கிட்டு அந்த காலகட்டம் வேற, இளம் வயசுலேயே அப்போ கல்யாணம், இளம் வயசு கல்யாணம் அதுக்கு ஒரு காரணம். 14 வயசு 15 வயசு பொண்ணுக்கும் ஒரு 17 வயசு 18 வயசு பையனுக்கும் கல்யாணத்தை பண்ணிவிடுவாங்க. அது இளம் வயசில், அது 18 வயசுங்கும்போது 19 வயசுக்குள்ள ஒரு குழந்தைய பெற்றுரும். அப்போ அந்த பொண்ணுக்கு 15 வயசில் ஒரு குழந்தை பிறக்கும்போது அது சரியான வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது மாதிரி தான். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதுனால 24 வயசு 25 வயசு ஆகிடுது. ஒரு ஆணுக்கு சராசரியாக 30 வயசுக்கு மேலே தான் இப்போ திருமணம் நடக்குது. சரிங்களா? அதனால் எல்லாமே முதிர்ந்த அனுபவங்கள், முதிர்ந்த விந்தணுக்கள் தான் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம், எந்த விதமான தவறும் இல்லை. அதனால் தலைச்சனுக்கு தலச்சன் திருமணம் செய்யலாம் என்பது வெகுவாக அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக மாறிடுச்சு. அதுக்காக வந்து நீங்கள் தலைச்சனை தலைச்சனை கட்டக்கூடாதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா குடும்ப சந்ததி வளராது. நீங்கள் பொண்ணு எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம், பையனை கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம். இதெல்லாம் வந்து சில காலத்துக்கு இருந்தாலும் சில மாறுதல்களை நம்ம பண்ணிக்கணும், வேறு வழி கிடையாது. சரிங்களா? இது நீங்களும் ஒரு கணம் யோசிங்க, யோசிச்சுட்டு மறுபடி செய்யுங்க. ஆனால் நிச்சயமாக திருமணம் செய்யலாம், தவறு ஏதும் இல்லை. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் நல்லா பேசுவோம். சரிங்களா? வாழ்க நலமுடன்.